நம்ம sathi அக்காமார்கள் கிட்ட அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. நீங்க sathi சதின்னு சொல்றீங்க, ஆனா அந்த மனுஷனுக்காக காலில் இருந்த செருப்பை கூட காணும், எப்ப விழுந்ததுன்னு தெரியல. அவர் முன் சென்று நின்றேன், கையில் இருந்த குடத்தை காணும், எங்க விழுந்துச்சுன்னு கூட தெரியல. அவர் முன் சென்று நின்றேன். ஆனா மனுஷன் என்ன பார்த்து ஒரு புன்னகை செய்தாரா? இல்லையே. அவ்வளவு கேவலமான ஒரு பார்வையாக என்ன பார்த்துட்டு போனாரு. அந்த அளவுக்கு நான் என்ன தவறு செய்தேன்? பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, சிறிதாக ஒரு புன்னகையாவது செய்திருக்கலாமே. அது கூட செய்யவில்லையேன்னு கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே அக்காமார்கள் தேவியை கட்டிப்பிடித்து சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயம் அந்த இடத்திற்கு ரோகிணி வராங்க. எல்லாரும் வாங்க, அப்பா கூப்பிடுறாங்கன்னு சதியை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே அக்கா, என்னம்மா sathi, அப்பா கூப்பிடுறாரு, உன்னால இந்த நிலைமையில வர முடியுமா? இல்ல ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாங்க சமாளிச்சுக்கிட்டுமான்னு கேட்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் சென்று பார்க்கிறேன்னு சொல்லிட்டு sathi அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரன் வசந்த கால விழாவிற்கான வேலைகள் அனைத்தையும் சிறப்பா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார் நம்ம தட்சன் மகாராஜா. ரோகிணியும் அந்த இடத்துக்கு வாரா. வந்து சந்திரன் பக்கத்துல ஓட்டுனாப்லயே நிக்கிறா. பின்னாடியே நம்ம சதியும் அக்காமார்களும் வராங்க. அப்பா விசாரிக்கிறாரு, என்னம்மா sathi, ரொம்ப நேரமா ஆளையே காணும், தண்ணீர் எடுக்க சென்றாயே, தண்ணீர் எடுத்து வந்தியா? கங்கையிலிருந்து எடுத்து வந்த தண்ணீர் எங்கே என்று விசாரிக்கிறாரு. சதியால பொய் சொல்ல முடியாம அமைதியா நிக்கிறாங்க. அதை புரிந்து கொண்ட சதியின் அக்கா முன்னாடி வந்து தண்ணீர் எடுப்பதற்காகத்தான் போனான். ஆனா போற வழியில இசைக்கலைஞர்களை பார்த்ததுனால அவர்களை அழைத்து கொண்டு வந்துவிட்டாள்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதே சமயம் நம்ம சந்திரன் சில சந்தேகங்களை கேட்கிறாரு. வசந்த கால விழா சம்பந்தமாக உங்களது அறிவுரைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, சிறப்பு கட்டளைகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு கேட்க, அதற்கு நம்ம அரசர் சிறப்பு கட்டளைகள் என்று எதுவும் கிடையாது. பொதுவா வசந்த கால விழாவில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று எல்லாமே சிறப்பாக நடக்கும். போட்டிகளும் வைக்கப்படும். அந்த போட்டிகளில் பாரபட்சம் இல்லாமல் ஜெயித்தவர்களை நீ அறிவிக்க வேண்டும். பாரபட்சம் இல்லாமல் வெற்றி பெற்றவர்களுக்கு நீ வேண்டியதை கொடுக்கணும். அது உன்னுடைய பொறுப்பு. நல்லபடியா பாத்துக்கன்னு சந்திரன் கிட்ட சொல்றாரு. அதே நேரம் அமைச்சரிடம் வசந்த கால விழா நடக்கும் சமயம் நான் இங்கு இருக்க மாட்டேன். மகாசபைக்காக ஆலோசனை கூட்டத்திற்காக நான் வெளியில் சென்று விடுவேன். அந்த நேரம் நான் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அரக்கர்கள் தாக்க வரலாம். அப்படி அரக்கர்கள் போர் தொடுத்து வந்தால் அவங்களை சமாளிக்கும் அந்த பொறுப்பை மந்திரியான உங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன். நாட்டின் பாதுகாப்பு உங்கள் கையிலன்னு சொல்றாரு. அப்புறம் நம்ம ராணி பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாதங்கி இங்கு வந்தால் நல்லா இருக்கும்ல, நான் அவளுக்கும் அழைப்பு விடுகிறேன். மாதங்கி இங்கு வந்தால் கொஞ்சம் உதவியாக இருப்பாள்னு சொல்றாங்க. மாதங்கின்னு ஒரு புது கேரக்டர் என்ட்ரி ஆக போகுது. இவங்க யாரு என்னன்னு தெளிவா சொல்லல, வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுப்போம். காசி பரிசு எங்கன்னு தட்சன் விசாரிக்க, அதான் நீங்க சிவனுக்கு அழைப்பு விடுக்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதனால் காசி பரிஷி தற்சமயம் சதீஷி முனிவரை பார்த்து அவரையும் அழைத்து கொண்டு சிவனை பார்ப்பதற்கு கைலாயமலைக்கு சென்று கொண்டிருப்பார்னு சொல்ல, கைலாயமலை என்ற பெயரை கேட்டதுமே நம்ம தேவிக்கு சொல்ல முடியாத அளவில் சந்தோஷம். இந்த பக்கம் கைலாய மலைக்கு சென்று கொண்டிருப்பவர்களை காமிக்கிறாங்க. சதீஷி முனிவரிடம் நம்ம காசிப முனி, மன்னர் இவ்ளோ சீக்கிரம் மனம் மாறுவார், இவ்ளோ சீக்கிரம் ஆலோசனை கூட்டத்திற்கு சிவனை அழைப்பார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது என்று தெரியுமான்னு சொல்ல, அதற்கு நம்ம சதீசி குருநாதர், எனக்கும் இது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஆச்சரியப்படுற இந்த விஷயத்துல நீங்க தனிமையில இல்லை, நானும் சேர்ந்து கொள்கிறேன். நமக்கு மட்டுமில்ல, எல்லாருக்குமே இந்த சந்தேகம் உண்டு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே அப்படின்னு அவர்கள் பேசிட்டு போயிட்டு இருக்கும்போதே அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை ஏதோ ஒரு கருப்பு நிறத்தில் புகை ஒன்று அவர்களை பின்தொடர்ந்து செல்கிறது. அது என்ன என்பது இப்ப வரைக்கும் தெளிவா காமிக்கல. அப்படியே இவர்கள் போகின்ற வழியில ஊதா நிறத்தில் சங்கு பூ பூத்திருக்கு. பல வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய இந்த பூக்கள் நம்ம சங்கரனுக்கு ரொம்ப பிடிக்குமாம். இந்த பூக்களை அவரிடம் சென்று கொடுத்தால் சங்கரன் சந்தோஷப்படுவார் என்று சங்கு பூக்களை இவங்கள் பறித்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் அந்த புகை மனிதன் பார்த்து கொண்டிருக்கான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வசந்த கால விழாவில் பங்கெடுப்பதற்காக முக்கியமான விருந்தாளி யாரோ பல்லக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா மாதங்கித்தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பல்லக்கை பார்த்து ஊர்ல உள்ள இளைஞர்கள் ஜொல்லு விட்டுட்டு இருக்கிறாங்க. மாதங்கி வருகிறாள், மாதங்கி வருகிறாள்னு அப்படியே ரெண்டு பேர் பக்கத்துல வந்து, ஒரு தடவை உங்கள் முகத்தை காமிக்க கூடாதா, உன் முகத்தரிசனம் எங்களுக்கு ஒரு தடவை கிடைக்காதான்னு வழிஞ்சிக்கிட்டே பேசுறானுங்க. முகத்தை காமிக்கிறதுக்கே 1000 ரூபாவாம். இருந்தால் கொடு காமிக்கிறேன், இல்லை என்றால் அப்படியே ஓடிடுன்னு சொல்றாங்க. மாதங்கி போட்டு துப்பிய வெற்றிலையை எடுத்து தின்பதற்கே ரெண்டு பேரும் அவ்வளவு ஆனந்தமா ஃபீல் பண்றானுங்க. பல்லக்கு ஒரு வழியா அரண்மனைக்கு வந்து சேருது. நம்ம மாதங்கி அவளுடைய பொன்னான கால்கைகளை வெளியில எடுத்து வச்சு அப்படியே எட்டி பாக்குறா. உடல் முழுக்க ஆபரங்களோட பயங்கர மேக்கப்போட முகந்தை காமிக்காம முதுகை மட்டும் காமிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து போறாங்க. இடையழகி, தொடையழகி, கழுத்தழகின்னு சொல்லலாம். இப்ப வரைக்கும் முகத்தை காட்டாம முதுகு பின்னாடியே போயிட்டு இருக்கானுங்க. இப்ப தானியா முகத்தை காமிக்கிறாங்க. பரவாயில்ல, பில்டப் பண்ணதுக்கு ஒருத்து தான் இறுதியா மாதங்கியோட முகத்தை நம்ம செலவெல்லாம் பார்த்தாச்சு. சதிதேவியும் மாதங்கிய பார்த்துட்டு வரவேற்றுக்கிட்டே வேகமா ஓடி வராங்க. sathi புன்னகையோடு மாதங்கிய நலம் விசாரிச்சா. இவங்க ஏதும் பேசாம சதியோட முகத்தை பார்த்து கொண்டே சதியோட கையை பிடித்து நாடி பாக்குறாங்க. அப்புறம் நெஞ்ச தொட்டு பாக்குறாங்க. என்னம்மா இதயம் இப்படி துடிக்குது, உன் சுவாசத்துல சூறாவளி அடிக்குதே, உன் கண்ணுல காதல் தெரியுதே. sathi சொல்லவே இல்ல. எப்ப காதலிக்க ஆரம்பிச்ச, யாரு உன்னுடைய காதலன் நீ கேக்குறாங்க. சதிக்கு என்னடா முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு அதிர்ச்சி. இன்னும் நம்ம தேவிக்கே தெரியல இவங்களுக்கு இருப்பது காதலா என்று. ஆனா மாதங்கி அடிச்சு சொல்றா, இது காதல் தான் என்று. உடனே சதி தேவி மாதங்கியோட காலில் விழுந்து வணங்குறாங்க. ஹே, என்ன இது, இளவரசி என் காலில் விழலாமா கேட்க, என்னதான் இளவரசியாக இருந்தாலும் எனக்கு நடனம் சொல்லி கொடுத்த என் நடன குரு நீங்க, உங்களை மதிக்காமல் இருப்பேனா, என்னை ஆசீர்வதியுங்கள்னு கேட்க மாதங்கியும் ஆசீர்வாதம் பண்றாங்க.
ஒருவேளை நான் திருமணம் செய்திருந்தால் எனக்கு உன் வயதில் ஒரு மகள் இருந்திருப்பாள். ஏன் நீயே கூட எனக்கு மகளாக பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன பண்றது, கல்யாணம் செய்து கொள்ளாமல் இருந்து விட்டேன். நீ என் பொண்ணு மாதிரி நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. சரி வாங்க, அம்மாவிடம் அழைத்துச் செல்கிறேன்னு sathi சொல்லும்போது கொஞ்சம் நில்லு. என்ன காதல் பத்தி உன்னிடம் நான் கேட்டதற்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லை. நான் சொன்னது எல்லாம் சரிதானேன்னு கேட்டா சதியோட முகம் மாறுது. அதை புரிஞ்சுக்கிட்டவங்க சும்மா கிண்டல் செய்தேன், அதுக்கு ஏன் முகத்தை இப்படி வச்சிருக்க, வா போகலாம்னு கூப்பிட்டு போறாங்க. இந்த பக்கம் ஒரு வழியா நம்ரிஷிகள் கைலாய மலைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த ரெண்டு சிவகணங்களும் எப்பவும் போல இவங்களை வேவு பாக்குறாங்க. சங்கு மலர்களை அப்படியே கையில ஏந்தியபடி நம்ம சதீசி முனிவர் வராரு. அங்க நம்ம நந்தி வருகிறார். இவங்களை பார்த்ததும் நந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த ரெண்டு சிவகணங்களும் பேசிட்டு இருக்கிறானுங்க. இந்த நந்திக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் ஒரு பொண்ணை இங்க கொண்டு வந்து வைக்கணும், சிவனிற்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னே தெரியறான். ஒருவேளை பொண்ணை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த ரிஷிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்களோன்னு இவனுங்களுக்கு சந்தேகம். என்ன முப்பெரும் தேவர்களும் சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா என்று நந்தி விசாரிக்க, ஆமா, முக்கியமான விஷயம்தான். நடக்க போகிற மகாசபைக்கு நம்ம சிவனிற்கு அழைப்பு விடுக்கத்தான் வந்திருக்கிறோம்னு சொல்ல, அதுவும் தட்சன் மகாராஜாவே சிவனிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்னு சொன்னதுமே நந்திக்கு அதிர்ச்சி, கூடவே சந்தோஷம். ஆஹா, அவரா? சிவனிடம் பகையை மட்டும் பாராட்டியவர் இப்பொழுது சிவனை அழைத்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாரு. சரி, நம்ம அப்புறம் பேசுவோம், சிவனை பார்க்க வேண்டும். அனுமதி உண்டான குருநாதர் கேட்க, உங்களுக்கு இல்லாம எப்படி, வாருங்கள் அழைத்து செல்கிறேன்னு நம்ம நந்தி சிவன் கிட்ட கூப்பிட்டு போறாரு. இந்த பக்கம் வசந்த கால விழாவிற்கான வேலைகள் சிறப்பா போயிட்டே இருக்கு. எப்பொழுதும் போல ரேவதி மட்டும் சோகத்தின் மொத்த உருவமா தனிமையில உட்காந்துட்டே இருக்காங்க. அம்மா அவங்க பக்கத்துல வராங்க. பொண்ணு கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறாங்க. பொண்ணு எப்பொழுதும் போல என் கணவர் ரோஹிணி கூடவே தான் இருக்காரு. இந்த விழாவில் கூட அவளுடன் தான் நேரம் செலவிட போறார். எனக்கு கவலை இருக்காதான்னு சொல்றாங்க. பின்னாடி நம்ம மாதங்கி வந்து நிக்கிறாங்க. இவங்க பேசுனது கேட்டுடுறாங்க. கணவரை கைக்குள்ள போட்டுக்கொள்வது என்பது ஒரு கலை. அதற்கு கொஞ்சம் பொய் வேண்டும், கொஞ்சம் சதி பண்ணணும், கொஞ்சம் புன்னகை வேண்டும், கொஞ்சம் அலங்காரம் செய்ய வேண்டும். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கணவரை ஒரு பிடி மாதிரி நம்ம கைக்குள்ள பிடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்ததுமே பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? சரி, உன்னை வரவேற்கக்கூடிய அந்த சிறப்பை எனக்கு கொஞ்சம் குடுன்னு நம்ம ராணி சொல்லிட்டு மாதங்கிய வரவேற்கிறாங்க. சிறப்பு எல்லாம் நல்லாவே நடக்குது. ஆமா, வசந்த கால விழாவிற்கு பெயிண்டிங் எப்படி பண்ண போறீங்கன்னு கேட்டா, அதுக்குத்தான் நிறைய வண்ணங்கள் இருக்கே, அந்த வண்ணங்கள் எல்லாத்தையும் வச்சுதான் பண்ண போறோம்னு ராணி சொல்ல, உங்ககிட்ட காதல் வண்ணம் இருக்கான்னு மாதங்கி கேட்க, அது என்ன காதல் வண்ணம்னு ராணி கேட்கறாங்க.
இருக்கு, புதுசா சந்தைக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி பெயிண்டரிடம் சென்றுதான் விசாரிக்கணும். sathi, நீ என் கூட வரியா? பெயிண்டரிடம் போய் காதல் வண்ணத்தை பத்தி விசாரிச்சுட்டு வரலாம்னு மாதங்கி கேக்குறாங்க. இவங்களும் சரின்னு சொல்றாங்க. sathi தன்னோட அறையில நின்னு இப்ப கூட கைலாயமலை இருக்கும் அந்த பக்கமே பார்த்துட்டு நிக்கிறாங்க. இவங்க அக்காமார்கள் சிவன் எப்படிலாம் சதி செய்யறாருன்னு சிவன் மேல புகார் சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா, அதெல்லாத்தையும் யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. அந்த நேரம் மாதங்கி வராங்க. சதியை பார்த்ததும், நான் உன்னை நந்தவனத்தில் பார்த்ததும் வேடிக்கையாக சொன்னேன்னு சொன்னேன். ஆனா நான் உறுதியாக சொல்கிறேன், உன்னை பார்த்தாலே தெரிகிறது நீ யாரையோ காதலிக்கிறாய் என்று. ஒருவருக்கு காதல் வந்துவிட்டு என்றால் அவர்கள் இதய துடிப்பை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். அளவிற்கு அதிகமாகவே இதயம் துடிக்கும். இதுதான் முதல்ல காதலை காட்டி கொடுக்கும். ஆனா நம்ம sathi எனக்கு காதல் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு ஏதோ ஒரு உணர்வு இருக்கு, ஆனா அது காதல் தானா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏகப்பட்ட குழப்பங்களும் கேள்விகளும் மனசுக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு மாதங்கி, நீ காதலை ஏற்பதற்கு மறுக்கிற, என்றாவது ஒரு நாள் அந்த காதல் உன்னை கவ்விக்கொள்ளும். அப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய அந்த வினாக்களுக்கு நீயே விடையை காண்பாய். உனக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் உன்னாலேயே தீர்க்கப்படும் என்று உனக்கு காதல் முழுவதுமாக மலர்கிறதோ அன்று உனக்கு சந்தேகமே இருக்காது. இப்ப உனக்கு இருப்பது உன் மனதிற்கும் காதலுக்கும் இடையில நடக்கும் போர். அந்த போரில் கட்டாயம் உன் மனம் தோற்கும், காதல் வெற்றி பெறும் அப்படின்னு மாதங்கி சதியோட கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடிக்கொண்டு இப்ப நான் கேட்பதற்கு பதில் சொல்லு. கண்ணை மூடியதும் உன் நினைவில் வருவது யார்? உன் நினைவில யார் வருகிறாரோ அவரே உன் காதலன். யார் உன் நினைவில் வருகிறார் மாதங்கி கேட்கிறாங்க. இங்க நம்ம தேவி கண்ணை மூடியதும் நினைவு முழுவதும் நம்ம சிவன் மேலதான் இருக்கு. சிவனோட நினைவு தான் வந்து போகிறது. ஆகவே சிவன் தான் நம் தேவியின் காதலன் என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. சிவன் வாஸ்த தேவகானத்தை நினைச்சாலே நம்ம தேவிக்கு புல்லரிக்குது. முழுவதும் சிவனுடைய நினைவுகள் தான் நம்ம தேவிக்கு இருக்கு. இருந்தாலும் பொய் சொல்றாங்க. கண்களை மூடினாள், எனக்கு யாருடைய முகமும் புலப்படவில்லை, எனக்கு யார் மேலையும் காதலும் இல்லை, சும்மா சும்மா அதை பற்றியே பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஓடி போறாங்க. ஆனா மாதங்கி அதை நம்பவில்லை. அந்த பக்கம் நம்ம ரிஷிகளுக்கு கைலாய மலையில சிவனை தரிசிக்கக்கூடிய அந்த தரிசனம் கிடைக்குது. அதுலயும் குறிப்பா நம்ம சதீஷி தான் கொண்டு வந்த சங்கு மலர்களால சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறார். எல்லாரும் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்வாங்க. ஆனா நம்ம சதீஷி தன்னோட கண்ணீர் மூலமா சிவனின் கால்களை நனைக்கிறாரு. உடனே சிவன் ஏன் இந்த கண்ணீர், என்னவாயிட்டுன்னு கேட்கிறாரு. ஆண்டவா, இது உங்கள் தரிசனம் கிடைச்சதுனால வருகிற ஆனந்த கண்ணீர்னு சொல்றாரு. ஆமா, சப்த ரிஷிகளான 3 பேர் ஒன்னா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்க, இந்த மாதிரி தட்சன் மகாராஜா உங்களை நடக்கவிருக்கும் மகாசபை கூட்டத்திற்கு வரவேற்றிருப்பதற்காக எடுத்து சொல்றாங்க.
அசுரர் குரு சுக்கராச்சாரியாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அடிக்கடி நடக்கக்கூடிய அசுரர்களுக்கும் தேவர்களுக்குமான போர், அசுரர்களுக்குமான மனிதர்களுக்குமான போர், அது எதுவும் வேண்டாம், அனைவரும் சமாதானமாக போகலாமேன்னு ஒரு சமாதான முயற்சியை எடுக்க போகிறாராம். அதுக்கு நீங்களும் வரணும், அதுக்குத்தான் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. அதை கேட்டதுமே நம்ம சிவன் நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. நமக்கு தெரியாத விஷயங்களை பத்தியும் சொல்றாரு. இதற்கு முன் பல காலத்திற்கு முன் ஒரு மகாசபை கூட்டத்தை கூட்டுனீங்க. அந்த கூட்டத்துல என்ன செய்தீர்கள்? அனைவரையும் வரவைத்து மூவுலகம் எப்படி இயக்கப்பட போகிறது, எந்த விதியின் அடிப்படையில் இயக்கப்பட போகிறது என்று ஒரு திட்டத்தினை வகுத்தீர்கள். அதன் பிறகு அந்த திட்டத்தின்பால் அனைவரும் கலந்தோசித்து விவாதம் செய்தீர்கள். ஆனா அதுல பாரபட்சத்தோட அநீதியா தீர்ப்பை கொடுக்குறீங்க. அதனால தேவர் அசுரர் யுத்தம் நடக்குது. எந்த அநீதி தீர்ப்பினால் இந்த யுத்தம் நடந்ததோ அதே அநீதியான பாரபட்சமான தீர்ப்பிற்கு தீர்வு காண வேண்டும் என்று மறுபடியும் மகாசபை கூட்டத்தை கூட்டுறீங்க. என்ன விளையாட்டு இது? இந்த மாதிரியான தீர்ப்புகளும் தீர்வுகளும் எனக்கு ஒத்து வராது. இதுல நான் பங்கெடுக்க விரும்பலை. ஏனென்றால் நீங்க ஏதாவது பிரச்சனை என்றால் எடுத்ததும் யுத்தம்னு ஆரம்பிச்சிடுவீங்க. யுத்தம்னு வந்தா முதலில் பாதிக்கப்படுவது இயற்கைதான். மண் வளம் பாதிக்கப்படும், காட்டு வளம் பாதிக்கப்படும், காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் பாதிக்கப்படும், இயற்கை அழிவு ஏற்படும். இதற்கெல்லாம் காரணமாக அமைவது உங்கள் மகாசபை கூட்டம்தான். உங்களிடம் இருக்கும் பாரபட்சம்தான் காரணம். பாரபட்சம்தான் உலக அழிவிற்கு காரணம். உலகத்தில் இருக்கும் அத்தனை ஜீவராசிகளும் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொண்டால் உலகமே சொர்க்கமாகி விடாதா? மனித வாழ்வில் இருக்கக்கூடிய நிகழ்காலமே சொர்க்க காலமாக இருக்காதா? எனக்கு பெருசா மகாசபை கூட்டத்தின் மேல் விருப்பம் இல்லைன்னு நம்ம சிவன் பேசுறாரு. உடனே நம்ம காசி பரிஷி, நீங்கள் சொல்றது எல்லாம் சரிதான், அதனாலதான் உங்களை மகாசபை கூட்டத்துக்கு அழைக்கிறோம். நீங்கள் இருக்கும் இடத்துல அநீதி நடக்க வாய்ப்பில்லை. நீங்க இருந்தீங்கன்னா வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் தவறை கட்டுப்படுத்த முடியும். கண்டிப்பாக நீங்க அங்க இருக்கணும்னு மறுபடியும் அழுத்தி சொல்றாரு நம்ம காசிப முனிவர். அதற்கு சிவன், உங்களுக்கு என்ன வேண்டும்? அந்த மகாசபை கூட்டத்துல என்ன காண போறீங்கன்னு கேட்டா அமைதி ஒற்றுமைன்னு நம்ம காசி சொல்றாரு. அமைதியும் ஒற்றுமையும் கிடைப்பதற்கு மகாசபை கூட்டம் ஒன்னும் அவசியமில்லை. தன்னலம் இல்லாத வாழ்வு, அகங்காரம் இல்லாத வாழ்வு, பேராசை இல்லாத ஒரு வாழ்வு, அது இருந்தாலே போதும்னு சொல்றாரு நம்ம சிவன். இன்னும் ஒத்துக்க மாட்டுறாரு. அப்புறம் நம்ம சதீஷி குருநாதர் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் சொல்லும் காரணங்களுக்காக நீங்கள் தாராளமாக மகாசபை கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம்னு அவர் பக்கம் காரணத்தை எடுத்து சொல்கிறார் சதீஷி. இந்த மகாசபை கூட்டத்துல நீங்கள் கலந்து கொள்வதால் மகத்துவமான நிகழ்வுகள் நிறைய நடக்கப் போகிறதுன்னு என் உள்ளுணர்வு சொல்லுது. இத சாதாரணமான ஒரு அழைப்பா எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் பக்த கோடிகளான எங்களுடைய பிரார்த்தனை என்று எடுத்துக்கொள்ளுங்களேன். உங்களை நாங்கள் மனதார தியானம் செய்து உங்களை அழைத்தால் நீங்க வந்துருவீங்க தானே? அதுபோல பக்தர்கள் தியானம் செய்து அழைக்கிறோம். அதுக்காக நீங்க வாங்க, அந்த மாதிரி நீங்க வருகிறதா நினைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய அழைப்பாக நீங்க எடுத்துக்க வேண்டாம், என்னுடைய அழைப்பாக எடுத்துக்கொண்டு நீங்க வாங்கன்னு நம்ம சதீஷி சொல்றாரு. ஒரு பக்தனுடைய அழைப்பை சிவனால் எப்படி நிராகரிக்க முடியும்? ஆனாலும் மௌனம் காக்கிறார் சிவன். அமைதியாக இருப்பதை கவனித்த சதீஷி, இல்ல நீங்க என்னை நம்பி வாங்க, கைலையாமலைக்கு வாங்க, சிவன் நான் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாருன்னு இவர்களிடம் நான் வாக்கு கொடுத்து விட்டேன். என்னுடைய வாக்கு பொய்யாகி விடக்கூடாது. அதற்காகவாவது நீங்க வரணும்னு கேட்க அதற்கும் நம்ம சிவனிடமிருந்து மௌனம்தான். ரொம்ப நேரம் மௌனத்திற்கு பிறகு, ஆகட்டும், மகாசபை கூட்டத்திற்கு நான் வருகிறேன், உனது வாக்கு பொய்யாகி விடாதுன்னு ஒரு ஆசீர்வாதத்தை போட இவர்கள் அனைவருக்கும் ஒரே சந்தோஷம். நாங்கள் என்ன பாக்கியம் செய்தோமோ, நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த மகா சபையில நாங்களும் கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்ததே என்று அனைவரும் கைகூப்பி வணங்குறாங்க. இருந்தாலும் ஒரு கண்டிஷன் அப்படின்னு நம்ம சிவன் ஒரு கண்டிஷன் போட எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. அப்படி என்ன கண்டிஷன் வேற நம்ம சிவன் போட போறாரு? அந்த கண்டிஷனுக்கு அந்த பக்கம் தட்சன் மகாராஜா ஒத்துக்குவாரா அப்படின்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். காத்திருங்கள்.